தவமிருந்தோம் உம்மை காண அம்மா மரியே, தரிசனம் நீ தர வேண்டும் ஏழை எமக்கே. தவமிருந்தோம் உம்மை காண அம்மா மரியே, தரிசனம் நீ தர வேண்டும் ஏழை எமக்கே. உந்தன் அன்பு ஒன்றே போதும் உன்னை பாடும் ஜீவநாதம், உந்தன் அன்பு ஒன்றே போதும் உன்னை பாடும் ஜீவநாதம். எங்கள் அன்னையே, எங்கள் அன்னையே.
அம்மா மரியே, தாயே மரியே, அம்மா மரியே, தாயே மரியே.
பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றது. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சந்திப்பு மனித வாழ்வோடு இரண்டர கலந்து பிரிக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. எல்லா சந்திப்புகளும் ஏதேனும் ஒரு செய்தியை வெளிக்கொணர்வதாகவே உள்ளது. நாடுகளிடையே பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தவும் ஒற்றுமையை வலுப்படுத்தவும் நாட்டுத் தலைவர்கள் சந்திக்கிறார்கள். நட்பை விசாலப்படுத்த நண்பர்கள் சந்திக்கிறார்கள். சில மனிதர்கள் வார்த்தைகள் வழியாக மனிதர்களை சந்தித்து மனிதர்களின் அடிமை நிலையை உணரச் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றனர். விவிலியத்தில் கானாவூர் திருமண நிகழ்ச்சியிலே திருமண தம்பதியர்களை மகிழ்ச்சிப்படுத்த பெருமைப்படுத்த மரியாவும் இயேசுவும் சந்தித்தனர். கல்வாரியை நோக்கிய இயேசுவின் பயணத்திலே அவருடைய தாயாராகிய மரியா அவரை சந்தித்தது நிச்சயமாக இயேசுவுக்கு ஆறுதலை தந்திருக்கும். இன்றைய நற்செய்தியிலே மரியா எலிசபெத்தை சந்திக்கிறார். இந்த சந்திப்பு எலிசபெத்தை அக்களிப்பால் துள்ளச் செய்தது. இந்த சந்திப்பு தூய்மையான எதிர்பார்ப்பற்ற சந்திப்பாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பல்வேறுபட்ட மனிதர்களை சந்திக்கிறோம். இந்த சந்திப்பு எதனை வெளிப்படுத்துகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசியல்வாதிகளின் சந்திப்பு சுயநலத்தை வெளிப்படுத்த, இவைகளுக்கு மாறாக இன்னும் பல மனிதர்கள் பலரை தங்களுடைய சுயநலத்திற்காக தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள இன்னும் பல தீமையான எண்ணம் கொண்டு சந்திப்பதை நாம் சிந்தித்து பார்க்க முடியும். இவ்வாறு பார்க்கும் போது பெற்றோர்களை இழந்த குழந்தைகள், முதியோர் இல்லங்களில் முதியோர்கள், பார்வை இழந்தோர், குற்றமற்ற கைதிகள், விளிம்பு நிலையில் உள்ளவர்கள் ஆகிய அனைவரும் எங்களை யாராவது சந்திக்க வரமாட்டார்களா என்ற நிலையிலே உள்ளனர். இவர்களை நாம் சந்திக்கும் போது கடவுளுடைய செயல்களை, நற்பண்புகளை முழுமையாக வெளிப்படுத்துகிறோம் என்பதுதான் அர்த்தம். மேலும் நம்முடைய சந்திப்பு சாதியை கடந்து, மதத்தை கடந்து, இனத்தை கடந்து, மொழியை கடந்து இருக்கும் போது மனிதம் மலரும். மனிதம் மலரும் போது இறைமை நம்மில் வெளிப்படும். சிந்தித்தவர்களாக, ஆண்டவருடைய வரம் பெற்ற மனிதர்களாக, அவருடைய ஆசி பெற்ற மனிதர்களாக வாழ்வதற்கு அவருடைய கரம் பற்றியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அகிலம் போற்றும் அன்னை மரியே, ஆண்டவனின் அன்பு தாயே, ஞாலம் போற்றும் ஞானம் நீயே, காலம் போற்றும் கன்னித்தாயே. அகிலம் போற்றும் அன்னை மரியே, ஆண்டவனின் அன்பு தாயே, ஞாலம் போற்றும் ஞானம் நீயே, காலம் போற்றும் கன்னித்தாயே. எங்கள் குறையாம் உணர்ந்தோ எங்கள் குறையாம் உணர்ந்தோம், உந்தன் பாதம் நாடி வந்தோம். யாருமில்லா ஏழை எங்கள் துயரம் போக்குவாய், யாருமில்லா ஏழை எங்கள் துயரம் போக்குவாய்.
அம்மா மரியே, தாயே மரியே, அம்மா மரியே.